தேவன் அன்பானவர். அவர் அன்பை புரிந்து கொண்டால்தான் நாம் அவரை நேசிக்க முடியும். தாவீது தேவ அன்பை புரிந்து கொண்டதால் தான் இந்த உலகத்தினால் அவன் கரைப்படவில்லை. தாவீது தேவ அன்பை புரிந்து கொண்டபடினால்தான் மாமிசத்தை எளிதாக வென்றுவிட்டான். அவனுக்கு பணத்தையும் அதிகாரத்தையும் தேவன் கொட்டி கொடுத்தார். ஆனாலும் அவைகளால் அவன் பாதிக்கப்படவில்லை. அவைகளை கொண்டு தேவனுக்கு பிரியமானது எது என்று தேடி காணாமல் போயிருந்த உடன்படிக்கை பெட்டியை தேடி எடுத்து வந்து அதற்கென்று ஒரு இடத்தை ஆயத்த பண்ணி அங்கு வைத்தான். தனக்கு அதிகாரம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது என்று அவன் அதை வீணாக செலவு பண்ணவில்லை. தேவ அன்பை நாம் புரிந்து கொண்டால்தான் தேவனை நாம் நேசிக்க முடியும். அவர் என்னை எவ்வளவாக நேசிக்கிறார். இதுதான் தாவீதோட ஆதங்கம். எனக்காக அவர் எவ்வளவு கவலைப்படுகிறார். என் போக்கிலும் வரவிலும் அவர் கவனமாக இருக்கிறார். தூரத்திலே இருந்து என்னுடைய நினைவுகளை, என்னுடைய நோக்கங்களை அவர் வகை பிரிக்கிறார். ஏன் என்னை குறித்து அவர் இவ்வளவு கரிசனமாக இருக்க வேண்டியது அவசியம்? யோசிக்கலாம் இல்லையா? நம்மை குறித்தும் அவர் அப்படித்தான் இருக்கிறார். வானங்கள் அவரால் உண்டாக்கப்பட்டன, உலகங்கள் அவருக்கு சொந்தமாக இருக்கின்றன, அநேக சிருஷ்டிகள் அவரால் ஆளப்படுகின்றன, அவரால் போஷிக்கப்படுகின்றன, அவரால் உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்படுகின்றன. ஆனால் அவைகளை பற்றியெல்லாம் அவர் அக்கறையாக இல்லை. என்னை குறித்து அவர் கவனமாக இருக்கிறார். என்னை குறித்து அவர் விருப்பமாக இருக்கிறபடியால் என் வழிகளை அவர் திருத்துகிறார், எனக்கு போதிக்கிறார். நன்மை இது, தீமை இது என்று சொல்லி தருகிறார். என்னை நேசிக்கிறபடியால் நான் அவரை அறியவில்லை, அவர் என்னை அறிந்திருக்கிறார். நான் அவரை விசாரிக்கவில்லை, அவர் என்னை விசாரித்து தன்னை எனக்கு வலிய வந்து வெளிப்படுத்துகிறார். தன் வார்த்தைகளை எனக்கு சொல்லித் தருகிறார். என்னை குறித்து அவர் அவ்வளவு கவலையாக இருக்கிறபடியால் அவரால் தூங்க முடியவில்லை. என்னை காக்கும்படிக்கு இரவும் பகலும் என் மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார். என் நன்மையை மட்டும்தான் அவர் விரும்புகிறார். என்னுடைய வழிகளை அவர் திருத்த ஆசைப்படுகிறார். என்னுடைய வழிகள் தாறுமாறானவை, என்னுடைய நினைவுகள் ஒழுக்கக்கேடானவை. நான் எதற்கும் தகுதியில்லாதவனாக இருக்கிறேன். இதனால் அவர் என்னை திருத்தும்படிக்கு, சீர்படுத்தும்படிக்கு வாஞ்சிக்கிறார். அதற்கு நான் இடம் கொடுக்கும் பொழுது முழுமையாக திருத்தி விடுகிறார். தன்னுடைய வார்த்தைகளை கொடுத்து தன்னுடைய அன்பை காண்பித்து முழுமையாக திருத்தி விடுகிறார். அவர் என்னிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்கவில்லை. எந்தவித பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை. ஊழியமோ காணிக்கையோ நான் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லை. அவருக்கு நான் யார் ஊழியம் செய்வதற்கு? அவருடைய வழி இன்ன வழி என்று நான் புரிந்து கொண்டு நடந்தாலே அது அவருக்கு போதும். அவர் சொல்லித் தருகிற வாழ்க்கை அது தரமானது, உயர்வானது. அதை புரிந்து கொள்ள முடியாதபடி எட்டாத உயரமாக இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் நான் அவரை தேடினால் போதும், எளிதாக அது என் வசமாகும். நான் இந்த உலக காரியத்தையும் என் தேவைகளையும் என் வருமானத்தையும் என் ஆசைகளையும் அவைகளின் பின்னே ஓடுகிறபடியால் அவரை நான் புரிந்து கொள்வது இல்லை, அலட்சியம் செய்கிறேன், வீணடிக்கிறேன். அவருடைய தயவை, அவருடைய எதிர்பார்ப்பை அலட்சியம் பண்ணுகிறேன். இதனால் அவர் விசனம் அடைகிறார். அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாததினால்தான் நான் இப்படியாக நடக்கிறேன். அவர் கையில் ஆசீர்வாதம் உண்டு. அவர் கையில் ஒருவனை உயர்த்தவும் தாழ்த்தவும் அதிகாரம் உண்டு. அவர் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது அவசியமில்லை. என்னை உயர்த்தவோ அழிக்கவோ தாழ்த்தவோ சிறுமைப்படுத்தவோ நெருக்கவோ அல்லது தாராளமான ஒரு இடத்தில் கொண்டு வந்து வைத்து என்னை சிங்காரித்து அழகு பார்க்கவோ அது அவர் இஷ்டம். அவர் இதையும் செய்யலாம், அதையும் செய்யலாம், எதையும் செய்யலாம். அவரை தடுப்பார் இல்லை. என்னை அழித்து விட்டால், ஒரேடியாக அழித்து விட்டால் அவரை கேட்பாரும் இல்லை. என்னை உருவாக்கினவர் அவர், என்னை ஜனிப்பித்தவர் அவர், இதுவரை வாழ வைக்கிறவரும் அவர்தான். அவராலே பிழைத்திருக்கிறேன், அவராலே நடக்கிறேன், வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், வாழ்கிறேன், சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். அவர் அனுமதித்த அளவுதான் அதை நான் சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். என் இஷ்டப்படியெல்லாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஓடுகிறேன், முடியாது. அவர் தடுத்து விடுகிறார். என்னை சுற்றி வேலி அடைத்து வைத்திருக்கிறார். நான் என் இஷ்டப்படி போவேனானால் நாசமாகி விடுவேன். ஒரு சிறு குழந்தையை நாம் கவனமாக பாதுகாப்பது போலத்தான் என்னை அவர் பாதுகாக்கிறார். என் வழிகளை அவர் கட்டுப்படுத்துகிறார், தடுத்து போடுகிறார். அவருடைய கட்டுப்பாட்டை மிஞ்சி நான் எதையும் செய்ய முடியாது. மட்டுமல்ல, என்னை போதிக்கிறார். நல்லது எது, கெட்டது எது என்று பிரித்து பார்த்து சொல்லித் தருகிறார். இதுவைகளால் நான் நாசமாகிவிடுவேன், இப்படியெல்லாம் இருந்தால் சீர்கெட்டு போய்விடுவேன், இதையெல்லாம் செய்தால் நான் வாழலாம் என்று நன்றாக இந்த உலகத்தை அனுபவிக்கலாம் என்று அவர் சொல்லித் தருகிறார்.
அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் இது முடியும். அவர் இஷ்டப்படி நாம் வாழ்ந்தால்தான் இது முடியும். அவர் சொல்லுகிறபடி செய்தால்தான் இது முடியும். நம்முடைய இஷ்டப்படியெல்லாம் போக வேண்டுமானால் அதையும் அனுமதிக்கிறார். அவருக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று நம்ம இஷ்டப்படி போக விரும்பினால் அதையும் அவர் அனுமதிக்கிறார். அதனால் வரக்கூடிய பலன்களையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது தீமையாகத்தான் இருக்கிறது, நஷ்டமாகத்தான் இருக்கிறது, விசனமாகத்தான் இருக்கிறது, தொல்லையாகத்தான் இருக்கிறது. அவர் சொல்லுகிறபடி நடந்தால்தான் சமாதானமான ஒரு வாழ்க்கை அமைகிறது. அவர் இப்படி நன்மையையும் தீமையையும் பிரித்து காண்பித்து சூடுபட்ட பூனை போலத்தான் நாம் அவருக்கு அடங்க பழகுகிறோம். அவர் இஷ்டப்படி நடக்க ஒத்துக்கொள்ளுகிறோம். சூடுபட்ட பின்புதான் நமக்கு புத்தி வருகிறது. நம்முடைய ஆலோசனைகளை ஒதுக்கி விடுகிறோம். நம்முடைய இஷ்டப்படி ஓடாது அடங்குகிறோம். அவருடைய ஆலோசனைக்கு இடம் கொடுக்கிறோம். தேவன் நம்மை நேசிக்கிறார். இந்த அன்புதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. நாம் ஏன் சூடுபட வேண்டும்? அவருக்குத்தான் எல்லாமே தெரியும். என்னை சிருஷ்டித்தது அவர்தான். என்னை நேசிக்கிறபடினாலே ஒரு சமயமும் என்னை தள்ளாட விட மாட்டார். ஒரு சமயமும் என்னை இடுக்கணிலே போய் சிக்கிக்கொள்ள விட மாட்டார். அவர் ஆலோசனைகளை மீறும்போதுதான் நான் இடுக்கணுக்குள் சிக்கிக்கொள்கிறேன். நான் இயல்பாக உணராதவன், உணர்வில்லாதவன். என்னை குறித்து தான் எனக்கு கவலையே தவிர தேவன் என்னை நேசிக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. இதனால்தான் அவர் எனக்கு பல இடுக்கண்களை, நோய்களை, சிக்கல்களை வைத்திருக்கிறார். இதுவைகளினாலே நான் அவரை தேட வேண்டும், தடவியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அவரை கண்டுபிடித்து நான் என்ன செய்ய போகிறேன்? அவருடைய அன்பை புரிந்து கொண்டாலே போதும், அவருக்கு அடங்கி வாழ கற்றுக்கொள்ளலாம். ஆம், அவர் வானங்களையே உண்டாக்கியிருந்தாலும் சகல உலகத்தையும் நிர்வகித்து வந்தாலும் என் வாழ்க்கையை நிர்வகிக்க அவர் வாஞ்சியாக இருக்கிறார். அதில் தலையிட வாஞ்சியாக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், வாருங்கள். இதுதான் அவருடைய வாஞ்சை.
வாருங்கள், என்னிடம் வாங்க. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் வருத்தப்படணும்? உங்கள் தலையெல்லாம் காயமாக இருக்குது, உங்களுடைய மனசெல்லாம் சிக்கல் நிறைந்ததாக இருக்குது. சீழ்ப்பிதுக்கப்படாமல், காயங்கட்டுப்படாமல், எண்ணெய் பூசப்படாமல் உடம்பெல்லாம் தீ காயங்களாக இருக்குது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆரோக்கியமே இல்லை. இப்படித்தான் அவர் பேசுகிறார் நம்மை குறித்து. நம்முடைய ஆராதனைகளை அவர் சகிப்பதில்லை, நம்முடைய பாடல்களை அவர் சகிப்பதில்லை, நம்முடைய விழாக்களை கொண்டாட்டங்களை அவர் சகிப்பதில்லை. இவையெல்லாம் எனக்கு என்னத்துக்கு? நீ எனக்காக ஒன்றும் செய்ய வேண்டாம். நீ எனக்காக செலுத்துகிற திரளான காணிக்கைகள் அவைகளை நான் வைத்து என்ன செய்ய போகிறேன்? நீ நன்மை செய்ய படித்து தீமையை விட்டு விலகு. இதுதான் அவர் எனக்கு சொல்லித் தருவது. தீமையை விட்டு விலகாதவரை நான் அவரை சந்தோஷப்படுத்த முடியாது. நம்முடைய காணிக்கைகளினாலும் ஆராதனைகளாலும் அவரை நாம் சந்தோஷப்படுத்த முடியாது. அவருடைய கவனமெல்லாம் நன்மை செய்ய என்னை பழக்குவிக்க விரும்புவதுதான். நான் அவருக்கு இடம் கொடுத்தால் போதும், நன்மை செய்ய அவர் பழக்குவிக்கிறார். தீமை செய்வதிலிருந்து விலகவும் சொல்லித் தருகிறார். இப்படி அவர் என் வாழ்க்கையை நீதிமானாக்க பரிசுத்தமாக வாழ்வதற்கு தான் விரும்புகிறாரே ஒழிய என் இஷ்டப்படி வாழ அவர் விரும்புவதில்லை. ஆனால் அதைத்தான் நாம் செய்கிறோம். அவருக்கு அடங்க மறுக்கிறோம். நம்முடைய ஆலோசனைகளின்படித்தான் ஓட ஓட விரும்புகிறோம். இது அவருக்கு விசனமாக இருக்கிறது, சகிக்க முடியவில்லை, தொல்லையாக இருக்கிறது. நாம் அவருடைய சிருஷ்டி என்பதினாலே அவர் விசனப்படுகிறார். நம்மை குறித்து சந்தோஷமாக இல்லை, வருத்தப்படுகிறார். இவன் எப்படியாவது உணர்வுள்ளவனாக மாட்டானா, தன்னுடைய வருத்தங்களை அவன் புரிந்து கொள்ள மாட்டானா என்று ஏங்குகிறார். நல்ல தகப்பனைப் போல பன்றியின் தவிடையைத்தான் இவன் புசிக்கிறான். ஏன் என்னுடைய வீட்டிலே ஆரோக்கியமான உணவுகள் இருக்கின்றன, சந்தோஷமாக ஆடிப்பாடி இருக்கலாமே. இதுதான் அவருடைய வாஞ்சை. நாம் அவருக்கு அடங்கியிருப்போமானால் எந்த கவலையும் பட வேண்டாம். நமக்குள்ள பிரச்சனைகளைத்தான் நாம் சுமக்கிறோம். காரணம் என்ன? அவருக்கு அடங்காதபடினால்தான் அவரே ஏற்படுத்தி கொடுத்த பிரச்சனைகள் இவை. அவருக்கு அடங்கி விட்டோமானால் நம் பிரச்சனைகளும் அழிந்துவிடும், அடங்கிவிடும். இது நமக்கு புரிய மாட்டேன் என்கிறது. அவருடைய வார்த்தையை கவனித்து பார்த்தால் எல்லாமே நமக்கு தெளிவாக விளக்கமாக புரியும். நாம் நிழலை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் எவ்வளோ வேகமாக ஓடுகிறோமோ அவ்வளோ வேகமாக நமக்கு முன் அந்த நிழல் ஓடுகிறது. அதை பிடிக்க முடியவில்லை. எல்லாம் மாயையாக இருக்கிறது. பணமும் மாயை, புகழும் வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷங்களும் நாம் தேடுகிற அனைத்தும் மாயை. அவர் அன்பை தவிர நாம் எதையுமே இந்த உலகத்தில் சம்பாதிக்க முடியாது. எல்லாமே பொய்த்து போகிறது. விடிந்து போனால் காணாமல் போகிற பனியைப் போல அத்தனையும் காணாமல் போகிறது. அவருடைய அன்பை புரிந்து கொண்டால் அதை நிறைய சம்பாதிக்கலாம். அவருக்கு அடங்கி போனால், அவருடைய ஆலோசனைப்படி நாம் நடந்தால், நம் வாழ்க்கையை திருத்தி கொண்டால் அவர் சந்தோஷப்படுவார். அப்போது நாம் அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளலாம், அவரை திருப்திப்படுத்தலாம், அவருக்காக நாம் வாழலாம். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறார். ஆம், எல்லாவற்றையும் அவர் நமக்காக செய்கிறார். ஆனால் அவருக்கு அடங்க மறுப்பதனால்தான் அவர் நம்மை புறக்கணிக்க வேண்டியது இருக்கிறது. நம்முடைய காரியங்களை குறித்து அவர் கவலைப்படாமல் விலகுகிறார். பிரச்சனைகளையே அவர் நம்மேல் அக்கினி போல கொட்டுகிறார். நாம் அவருக்கு அடங்கி போவது ஒன்றுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. அவர் அன்பை புரிந்து கொள்ளாததினால்தான் எதிர்த்து நிற்கிறோம். நம்முடைய ஆலோசனைகளை, நம்முடைய புத்தியை சார்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு இப்படி வேண்டும், எனக்கு அப்படி வேண்டும் என்று நம்முடைய யோசனைகளை வைத்து கொண்டிருப்பதனால்தான் அவர் நமக்கு எட்டி நிற்கிறார், தூரமாக நிற்கிறார், ஒத்தாசை தருவது இல்லை. நம்முடைய கஷ்டங்கள் பெருகுகின்றன, தொல்லைகள் பெருகுகின்றன, அவஸ்தைப்படுகிறோம். ஏன் இது? இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மலையை பார்த்து பாலை போ என்று ஒருவன் தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொல்வானானால் அது விலகி போய்விடும் என்று சொல்லுகிறார். பைத்தியக்காரத்தனமான ஸ்டேட்மெண்ட்டு தான் இது. எப்படி ஒரு மலை விலகி போகும்? சந்தேகப்படாமல் சொல்லும்போது சொன்னவர் இயேசு கிறிஸ்து. அவர் பொய் சொல்வதில்லை. அவர் வாழ்க்கையில் அனுபவத்தினால்தான் இதை பேசுகிறார். மலைகளை நாம் ஏன் விலகி போகும்படி சொல்ல வேண்டும்? நம்மால் முடியாத, நமக்கு பெரிதாக இருக்கிற, தொல்லையாக இருக்கிற பிரச்சனைகளைத்தான் அவர் மலைகள் என்று சொல்லுகிறார். அத்தனையும் பார்த்து விலகிப்போ என்று சொன்னாலே நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அது தானாக, ஆம், தானாக விலகி போய்விடும். இதன் பெயர் தான் விசுவாசம். இப்படி விசுவாசிக்கும் போது நம் எதிரிகள் அழிகிறார்கள். நமக்கு பிரச்சனைகள் காணாமல் போய்விடுகிறது. நோய்கள் இல்லாமல் போகிறது. நம்மை தொல்லைப்படுத்துகிற அத்தனையும் பார்த்து நாம் அப்படி சொல்லலாம், நமக்கு விடுதலையை தரும்படிக்குத்தான் அவர் இந்த வித்தையை, விசுவாசம் என்னும் வித்தையை கற்றுத் தருகிறார். இந்த விசுவாசத்தை பயன்படுத்தி தான் 50 வருடங்களாக இந்த தேவனோடு நடக்கிறேன். அவர் அத்தனையும் எனக்கு என் வார்த்தைக்கு அவைகள் பணிகின்றன, அடங்குகின்றன. அவர் இஷ்டப்படி இதனால் நான் வாழ முடிகிறது. என் வாழ்க்கை சமாதானமாக, இளைப்பாறுதலாக இருக்கிறது. அவர் அன்பை நான் புரிந்து கொண்டு அவரோடு இணைந்து நடக்க பிரயாசப்படுகிறேன். அவர் அன்பை இன்னும் புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள முயற்சிக்கிறேன். அவர் அன்பு பெரியது. அதை மட்டும்தான் நான் சம்பாதித்திருக்கிறேன். இந்த உலகத்திலே நான் வேறு எதையுமே சம்பாதிக்கவில்லை. சம்பாதித்தாலும் அது நிலைத்திருப்பது இல்லை. அவர் அன்பை நான் தேடுகிறபடினாலே அவர் என்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளும்படிக்கு முயற்சிக்கிறார், பிரயாசப்படுகிறார். எனக்கு எதெல்லாம் சந்தோஷமோ அதையெல்லாம் அவர் எனக்கு தேடி கொண்டு வந்து தருகிறார். அவரை நான் சந்தோஷப்படுத்துகிறபடினால் அவர் என்னை சந்தோஷப்படுத்துகிறார். அவர் அன்பை நான் புரிந்து கொண்டு அதை நான் பாராட்டுகிறபடினால் அவர் என் அன்பை ஏற்றுக்கொள்கிறார், அதில் பிரியப்படுகிறார், அதை பாராட்டுகிறார். அவருக்கும் எனக்கும் இடையே ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவு உண்டாகிறது. அது ஆழமாக வேண்டும், அது பெரிதாக வேண்டும், அது பிரகாசிக்க வேண்டும் என்று நான் மிகவும் தேடுகிறேன், விரும்புகிறேன். அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று நான் யோசிக்கிறேன். அவர் என்னை பார்த்து என்ன கட்டளைகள் தந்தாலும் நான் கீழ்ப்படிய அவர் சந்தோஷப்படுகிறார். அவரை பிரியப்படுத்தும்படிக்கு அவர் என்ன சொன்னாலும் அதன்படியெல்லாம் செய்ய நான் கற்றுக்கொள்ளுகிறேன். இதுதான் அவருக்கு சந்தோஷம். விசுவாசிக்கிறபடினால் நான் இப்படியெல்லாம் கீழ்ப்படுகிறேன். விசுவாசிக்கிறபடினால் நான் இப்படியெல்லாம் விடுதலாகி இருக்கிறேன். அவரை விசுவாசிக்கிறபடினால் என் வழிகள், என் நினைவுகள் அத்தனையும் நேர்படுத்தப்பட்டிருக்கின்றன. என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய நோக்கங்கள் சீர்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்னும் சீர்படுத்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவருக்கு முன் அவருக்கு ஒப்பான பரிசுத்தம் என்னில் காணப்பட வேண்டும். சுத்த இருதயத்தோடு நான் தேவனை நான் சந்திக்க வேண்டும் அனுதினமும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். இதோ உமக்கு முன் ஒரு சுத்த இருதயத்தை வைத்திருக்கிறேன், வாங்க, நான் உமக்காக இதை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று நான் அவருக்கு காண்பிக்க விரும்புகிறேன். என்னுடைய எண்ணங்களையும் என்னுடைய நினைவுகளையும் என் நோக்கங்களையும் சுத்தமாக அவருக்காக வைத்திருக்கிறேன். என்னுடைய ஆசைகளை எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், ஒழித்து விட்டேன். சுத்த இருதயத்தை அவருக்கு ஆயத்தப்படுத்தி, நல் மனசாட்சியை அவருக்கு ஆயத்தப்படுத்தி, மாயமில்லாத விசுவாசத்தை அவருக்கு ஆயத்தப்படுத்தி காத்திருக்கிறேன். அவர் எனக்கு என்ன தருவார் என்று நான் அவரை அணுகவில்லை. அவரை எப்படி பிரியப்படுத்தலாம் என்றுதான் அவரை அணுகுகிறேன். இதனால் அவர் என்னில் சந்தோஷமாக இருக்கிறார்.